ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNEA-2024 admission பற்றி தான். அட்மிஷனுங்கிறத விட இந்த 2024 தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் வந்து கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி பெற்றோர்களும் சரி மாணவர்களும் சரி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டேன், ஒரு 1000 வியூஸ் போச்சது. ஆக்சுவலாக என்னாச்சு அப்படின்னா இங்கே வந்து மே மாதத்துக்கு பதிலாக மார்ச்னு எழுதிட்டேன். ரொம்ப பெரிய mistake. Sorry sorry sorry, really sorry. நான் வந்து அப்பாலஜிஸ் பண்ணி தான் ஆகணும். நான் எவ்வளோ பெரிய மிஸ்டேக் அது. இதை நம்பி எவ்வளோ பேர் வீடியோ பார்க்குறாங்க. ஸோ நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். அதனால தான் திரும்ப ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ஸோ என்ன அப்படின்னா 2024 கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான விஷயம். கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது ரிசல்ட் டேட்டு வந்து கன்ஃபார்மாக 6ஆம் தேதி தானா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ மே 6 வந்து 12th result confirm. So கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு டேட் சொல்லிட்டாங்கன்னா அந்த டேட்டில் தான் ஒன்று ரிலீஸ் ஆகும், இல்லை அப்படின்னா அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிரும். பட் எனக்கு தெரிஞ்சு 99.9% வந்து அந்த டேட்டுக்கு ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதனால் மே 6ஆம் தேதி ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் 99.9% கன்ஃபார்ம் ரிலீஸ் ஆயிரும். அண்ட் மே 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அப்போவே ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிரும். இல்லை அப்படின்னா மே 6லேருந்து 10க்குள்ளே, பட் எனக்கு தெரிஞ்சு 7ஆம் தேதிக்குள்ளே ரிலீஸ் ஆயிரும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார் TNEA 500 rupees ஆகும். ரெஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட்டில் அப்லோட் பண்ணணும். அண்ட் ஆல்சோ உங்களுடைய முகவரிகள் எல்லாமே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஸ்கூல்ஸு எல்லாமே அகாடமிக் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு போக கடைசியில் வந்து பேமெண்ட் பண்ணணும். அது எவ்வளோன்னா 500 ரூவா MBC, OC, பிசிஎம்க்கெல்லாம், பிசிக்கெல்லாம். அண்டு எஸ்சி, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 250 ரூபா. ஸோ அவ்வளோதான். ஸோ மித்தபடி ஜூன் வீக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரேண்டம் நம்பர் ரிலீஸ் ஆகும். அப்படின்னா என்னென்னா, ஒரு ஆக்சுவலாக கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகாது. அப்பவும் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும்னா 2 மாதம் ஆகும். எப்பவுமே கவுன்சிலிங் வந்து ஒன்று ஜூலை ஃபஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகும், இல்லைனா ஜூன் லாஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகும். அப்படி தான். ஸோ அப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ சார் காலேஜ் ஓப்பன் ஆகுதுன்னா நிதானமாக தான் ஓப்பன் ஆகும். எப்போனா September first week or second week. September second week தான் உங்களுக்கு வந்து காலேஜ் ஓப்பன் ஆகும், ஃபஸ்ட் இயர் கிளாஸ். அது வரைக்கும் நீங்கள் கவுன்சிலிங்கில் தான் இருப்பீங்க. ஒரே கவுன்சிலிங் நடக்காது. ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3ன்னு போகும். அண்டு 3 ரவுண்டாக இருக்கலாம், 4 ரவுண்டாக இருக்கலாம். போன வருஷம் 3 ரவுண்டு இருந்தது, அதுக்கு முந்தின வருஷம் 4 ரவுண்டு இருந்தது. ஆனால் இந்த தடவை எனக்கு தெரிஞ்ச 3 ரவுண்டு தான் வைப்பாங்க. 3 ரவுண்டு வச்சா தானே சீக்கிரமாக கல்லூரி ஓப்பன் பண்ண முடியும். செப்டம்பர் 2ஆம் தேதி வந்து ஐ மீன் செகண்ட் வீக் வந்து கல்லூரிகள் ஓப்பன் பண்ணப்படும். இது வந்து டென்டேட்டிவ் டேட் தான். இது எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் இருக்கக்கூடிய நாட்கள் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற டேட் இதுதான். ஸோ அதே மாதிரி கவுன்சிலிங் எப்படி சார் ஜூன் லாஸ்ட் வீக் இல்லைன்னா ஜூலை ஃபஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக நீட்டு முடிஞ்சு மெடிக்கல் கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ மெடிக்கல் கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் லாஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக June second week or last week start ஆயிரும். ஸ்டார்ட் ஆனோன்னா ஒரே வாரத்தில் கண்டிப்பாக நம்ம கவுன்சிலிங் ரவுண்ட் 1 வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ரவுண்ட் ஷெடியூல் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க, ரவுண்ட் 1 ஸ்டார்ட் ஆயிரும். ரவுண்ட் 1 கவுன்சிலிங்னா என்ன அப்படின்னா, round 1 counselling, round 2, round 3 வந்து மார்க்குக்கு ஏற்ற மாதிரி ஸ்ப்ளிட் அப் பண்ணிடுவாங்க. ஸோ கம்மி மார்க் இருக்கவங்க ரவுண்ட் 2 அதை விட கம்மியாக இருக்க ரவுண்ட் 3, ஃபஸ்ட் மார்க் எடுத்தவங்க ரவுண்ட் 1, அந்த மாதிரி ஸ்ப்ளிட் அப் பண்ணிடுவாங்க. இப்போ ரவுண்ட் 1 கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா July first week or June last week. So எப்போ உங்களுக்கு மெடிக்கல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுதோ அந்த ஒரு வாரம் கழிஞ்சு தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கும் இதுக்கும் ஒரு கம்பேரிசன் இருக்குது, அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். பட் இந்த ரேண்டம் நம்பர்னால் என்னென்னு ஒரு டவுட் இருக்கலாம். ஜூன் ஃபஸ்ட் வீக் அந்த ரேண்டம் நம்பர் ரிலீஸ் ஆனோடனே நம்ம எலிஜிபிலிட்டி ஃபார் TNEA 2024ஆன்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ரேண்டம் நம்பருங்கிறது எல்லாத்துக்குமே வரும். யாரெல்லாம் அப்ளிகேஷன் வந்து போட்டாங்களோ எல்லாத்துக்குமே கண்டமேனிக்கு வந்துடும் ரேண்டம் நம்பர். ஏதோ ஒரு நம்பர் 4 டிஜிட் 5 டிஜிட் நம்பர் வந்துடும். அந்த நம்பர் எதுக்காக அப்படின்னா, ஒரு வேளை உங்களுக்கு ரேங்க் ரிலீஸ் ஆகும்ல, ரேங்க் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரே மார்க்காக இருப்பான். ஒரு 100 பேர் 200 பேர், ஒரு கட் ஆஃப் வந்து 175ன்னு வைங்களேன், 175ல் 500 பேர் இருப்பான். அப்போ 500 பேருக்கு ஒரே ரேங்க் கொடுக்க முடியாதுல்ல. ஸோ அப்போ இன்கேஸ் அவன் 175ல் ஃபஸ்ட்டு மேக்ஸ் மார்க் எவ்வளோ பேருன்னு பார்ப்பான். மேக்ஸ் மார்க்கு அதிகமாக இருந்தால் ஃபிசிக்ஸ் பார்ப்பாங்க. ஃபிசிக்ஸ்லேயும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா ரேண்டம் நம்பர் தான் எடுத்துக்குவாங்க. அதுக்கு முன்னாடி பர்த் டேட் எடுப்பாங்க. யார் சீனியரோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும். அப்படியும் பர்த் டேட்டும் ஒரே மாதிரி இருந்தால் ரேண்டம் நம்பர் தான் டை பிரேக் பண்ணும். டை பிரேக்னா அந்த நம்பர் எனக்கு ஒரு நம்பர் இருக்கோ அவனுக்கு ஒரு நம்பர் இருக்குன்னா வேறு வேறு மாதிரி தானே இருக்கும். அப்போ அந்த நம்பர் யாருக்கு முன்னிலையில் இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த ரேங்க் 1 முன்னாடி இருக்க ரேங்க். ஸோ அதான் ரேண்டம் நம்பர். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பேசிக்கலாம். பட் இப்போ டேட் அப்படிங்கிறது டென்டேட்டிவ் டேட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் டேட் ரிசல்ட்டு இதுதான். நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் இப்போது இப்படி தான் ஓப்பன் ஆகும். 6 இல்லை 7ஆம் தேதி ஓப்பன் ஆயிரும். ரெடியாக இருங்க. என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் நான் வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு. அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக இல்லைன்னா ரெடி பண்ணிவிடுங்க. டைம் இருக்குது, இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் இருக்குது. அதை விட்டுட்டு நிறையா மாணவர்கள் குழப்பம் அடைகிறாங்க. மேனேஜ்மெண்ட்டில் சேர்றதா, இல்லை வந்து ஆர்ட்ஸ் சேர்றதா, சயின்ஸ் சேர்றதா, இல்லை வந்து இந்த கோர்ஸ் எடுக்கலாமா, அந்த கோர்ஸ் எடுக்கலாமா, அந்த காலேஜ் எடுக்கலாமா, இந்த காலேஜ் நல்ல காலேஜாமா, இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் இருக்காமா, இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் வரலையாமா, இந்த மாதிரி நீங்கள் யோசிக்கிறத விட்டுட்டு கவுன்சிலிங்கில் வெயிட் பண்ணிங்கன்னா அருமையான நல்ல காலேஜ் எடுக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, சாய்ஸ் ஃபில்லிங்கில் இந்த ரவுண்ட் 1காரங்க எல்லா டைமும் மிஸ் பண்ணுவாங்க. அந்த மிஸ் பண்ணுறது எல்லாமே ரவுண்ட் 2காரங்க தான் எடுப்பாங்க. ஸோ கட்டாயமாக நான் சொல்கிறேன், அந்த நடக்கும், எல்லா வருஷமும் நடக்கும். இந்த ரவுண்ட் 1ல் சிபிஎஸ்சி மாணவர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீட்டு, டீம்டு யூனிவர்சிட்டி, இல்லைனா கவுன்சிலிங், நம்ம கவுன்சிலிங், இந்த மூணுலேயும் ஸ்ப்ளிட்டப் ஆயிடுவாங்க. சில பேர் கவுன்சிலிங்கே அட்டன் பண்ண மாட்டான், ஒரு 5000 பேர் அட்டனே பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் இந்த டேட்டாலாம் வச்சு பார்க்கும்போது நல்ல கல்லூரிகளில் சீட்டெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, ரவுண்ட் 1 மாணவர்களுக்கும் ரவுண்ட் 2ல் ஃபஸ்ட்டு வர மாணவர்களுக்கும், ஃபஸ்ட்டு ஒரு 175, ஃபஸ்ட்டு வர ஒரு 10,000 பேர்த்துக்கு அந்த வாய்ப்பு வந்து இருக்கும். அதுக்கு அடுத்து வர்றது இருக்காதுங்க சார். அடுத்து வர டயர் 2 டயர் 3ல் வர கல்லூரிகள்லாம் இருக்கும். கல்லூரிகள் நல்ல கல்லூரிகள் ஏகப்பட்ட கல்லூரிகளுக்கு அதை லிஸ்ட் அவுட் பண்ணுவேன். நாளையிலேருந்து கண்டிப்பாக லிஸ்ட் அவுட் பண்ணுவேன். அந்த லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ் தான் நாளையிலேருந்து வரப்போகுது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். அந்த லிஸ்ட்டை எழுதி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு 3 மாதம் டைம் இருக்குது காலேஜ் திறக்கிறதுக்கு. உங்கள் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆக 2 மாதம் டைம் இருக்குது. அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறதுக்கு 1 மாதம் டைம் தராங்க. இங்கே பார்த்தீங்களா, மே 6லேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் டைம் தராங்க. 1 மாதம் கட்டாயம் தருவாங்க. அதுக்கு நடுவில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். டிஎஃப்சி சென்டர் அப்படின்னா என்னென்னா உதவி மையம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங்கோட அட்மிஷனுக்கு உதவி மையம், சரிங்களா? இந்த டிஎஃப்சி சென்டருக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கும். கவுன்சிலிங்கும் அங்கேயே பண்ணிக்கலாம், அங்கேயே பேமெண்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எல்லாமே அவங்க பண்ணிக்கலாம். பட் கட்டாயம் கிடையாது, ஆன்லைன்லேயும் எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்கேஸ் டவுட்டாக இருந்தால் நீங்கள் அங்கே போய்க்கலாம். அங்கே தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அங்கே நடந்து உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வந்து மெயில் வரும். எல்லாமே வீட்டிலேருந்தே பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்னா நீங்கள் அருகாமையில் இருக்க டிஎஃப்சிக்கு போகலாம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு பக்கத்தில் இருக்க ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ கண்டிப்பாக டிஎஃப்சி சென்டர் இருக்கும். டிஎஃப்சி சென்டருக்கு அணுகி நீங்கள் அந்த டிஎஃப்சி சென்டர் ஆப்ஷன்ஸில் கொடுக்கணும். ஆன்லைனில் கொடுத்தீங்கன்னா அந்த டிஎஃப்சி சென்டர் அலோகேட் ஆயிரும். நீங்கள் அங்கே போய் எந்த டவுட் வேணாலும் கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் எந்த பிரச்சனையும், நம்ம வீடியோவும் இருக்கும், நம்ம வீடியோ மாதிரி நிறைய வீடியோ இருக்கும், நிறைய டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நடக்க போகுது இனி ஒரு மாதத்தில். ஸோ ரெடியாக இருங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக வைங்க. என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் முக்கியமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ கட்டாயமாக பாருங்கள். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருக்கா? ஸோ டேட் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். காலேஜ் ஓப்பன் ஆகிற டேட் வரைக்கும் நான் சொல்லிட்டேன். அந்த டைம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி எந்த காலேஜ் ஓப்பன் பண்ணுவாங்கன்னா ரவுண்ட் 1 முடிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா? ரவுண்ட் 1 வந்து ஜூலைலேயே ஃபஸ்ட் வீக்கில் முடிஞ்சிடும், ரெண்டாவது வாரத்தில் முடிஞ்சிடும். அப்போ என்ன ஆகும்னா அவங்க சும்மா தானே இருப்பாங்க. இண்டக்ஷன் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார்டிங் செரிமனி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. யாருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு டயர் 1 கல்லூரிகளில் சீட் ஃபில் ஆயிரும். அவங்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. செப்டம்பருக்கு முன்னாடி மாதமே ஆகஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். இதுதான் நடக்க போகுது. இதுதான் எல்லா வருஷமும் நடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கவுன்சிலிங் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் இருக்குது. கிட்டத்தட்ட 1.75 லட்சம் சீட் இருக்குது. இந்த சீட்டெல்லாம் உங்களுடையது. அதில் 1 லட்சம் சீட்டு நல்ல கல்லூரியோடது. கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா. அதை விட்டுட்டு கவுன்சிலிங் போனீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா போனீங்கன்னா எந்த சலுகையும் இருக்காது. ஸ்காலர்ஷிப் இருக்காது, 7.5 ரிசர்வேஷன் இருக்காது. அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும், அவங்க கேட்குற பணம் தான் கொடுக்கணும். ஸோ என்ன வேணாலும் என்ன கவர்மெண்ட் சலுகை இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஏதோ சொல்கிறாங்க மாணவனுக்கு வந்து புதல்வன், அதாவது அந்த ஒரு 1000 ரூபா கிடைக்காது. பொண்ணுங்களுக்கும் ஒரு சலுகை இருக்குது கவர்மெண்ட் கோட்டாவில், அந்த 1000 ரூபாயும் கிடைக்காது. ஸோ இது எதுவுமே கிடைக்காது. ஸோ எல்லாமே நீ கவர்மெண்ட் கோட்டா கீழே வந்தால் தான் கிடைக்கும். மேனேஜ்மெண்ட் கோட்டா போகலாம், தப்பு இல்லை. மார்க் கம்மியாக இருக்கவங்க போகலாம், பணம் இருக்கிறவங்க போகலாம். நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், அவ்வளோதான். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.